ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம என்ன ட்ராமா பார்க்க போகிறோன்னா ஒரு கே ட்ராமா தான் பார்க்க போகிறோம். Introvert boss. நம்ம ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டோரிக்குள்ளே போயிடலாம். எல்லாருக்கும் என் வாய்ஸ் பிடிக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? நம்ம ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டோரிக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட் எடுத்தோடனே ஒரு பொண்ணை தான் காட்டுறாங்க. ஒரு பில்டிங் மேலே நின்று ரொம்ப அழுதுகிட்ருக்கா. சடனாக அவள் கீழே குதிச்சு அப்படியே ஒரு கார் மேலே விழுந்து இறந்துடுறா. அங்கே கீழே எல்லாருமே கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாருமே பார்த்து ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. அப்படியே கட் பண்ணால் இங்கே ஒரு பொண்ணு ஃபாஸ்ட்டாக ஸ்டெப்பு மேலே ஓடி வந்து ஒரு டோர் கிட்ட நிற்கிறா. டோரை நாக் பண்ணுறா. எந்த சவுண்டுமே வரல. அப்படியே சைலண்ட்டாக இருக்கா. இங்கே எல்லாருமே ரொம்ப பரபரப்பாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மெதுவாக நாக் பண்ணுறா. உள்ளே எந்த சவுண்டுமே கேட்கல. ஸ்லோவாக அப்படியே டோரை ஓப்பன் பண்ணுறா. உள்ளே பிளாக் கலர் ஹூடி போட்ட ஒரு பர்சன் உட்காந்துருக்காங்க. யாருன்னு சரியாக காட்டல. டோரை க்ளோஸ் பண்ணிட்டு, சார் இன்னைக்கு ப்ரெசன்டேஷனோட ரிஹர்சல் இருக்குது, அட்லீஸ்ட் அதுக்காச்சும் வரலாமே அப்படி சொல்லிட்டு டோரை க்ளோஸ் பண்ணிடுறா. உள்ளேருந்து எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. அந்த அவன் என்னென்னா பென்சிலை சீவிட்டுருக்கான். இதை கண்டுக்கவே இல்லை. மனசில் என்ன தான் நினப்பு, கொஞ்சம் கூட ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாரு அப்படி சொல்லிட்டு அவனை திட்டிகிட்டு போகிறா. சடனாக டோர் ஓப்பன் ஆகுது. உள்ளேருந்து ஒரு பர்சன் வராங்க. அப்படியே கீழே குனிஞ்சிடுறா. அந்த பர்சனும் கிராஸ் பண்ணி போயிடுறாங்க. அப்படியே கட் பண்ணால் இங்கே ஒரு பர்சனை காட்டுறாங்க. இவன் நேம் வந்து காங். இவன் அந்த கம்பெனியோட CEO. இன்னைக்கு ப்ரெசன்டேஷன் இருக்கனால இவன் எல்லாரும் ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்களா அப்படி எல்லார்ட்டையும் கேட்டுட்டு இருக்கான். எல்லாருமே சார் பண்ணிட்டோம் சார் அப்படி சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. ஓகே, இன்னைக்கு நல்லா ஒர்க் பண்ணணும் அப்படி சொல்லிட்டு ப்ரெசன்டேஷன் ஹாலுக்கு போயிடுறாங்க. காங் அந்த கான்ஃபரன்ஸ் மீட்டிங் ஹாலுக்கு போகிறான். பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும், அது நேம் வந்து ஓப்ரா, கலெக்ட் பண்ணி நம்ம வந்து பீப்புள்ஸை வர வைக்கணும் அப்படி சொல்லிட்டு ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக பேசிகிட்டு இருப்பான். க்யூட்டாக இருக்கான், ஹேண்ட்ஸமாக இருக்கான் அப்படி சொல்லிட்டு அந்த பொண்ணுங்க சொல்லிட்டு இருப்பாங்க. காங் அப்படியே பேசிட்டு எல்லாருமே கிளாப் பண்ணி ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அந்த கூட்டத்தில் தான் அந்த பிளாக் கலர் ஹூடி போட்ட அந்த பர்சன் இருப்பாங்க. காங்கும் பார்க்குறான். காங்கை வந்து கூப்பிட்றான். காங் அப்படியே வெளியே நிற்கிறான். அங்கே ஒரு லேடி வர்றாங்க. இவங்க நேம் வந்து பார்க். இவங்க வந்து கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க தான். காங்கோட ஆப்போசிட் டீம் அந்த ப்ரெசன்டேஷன் பண்ணுவாங்க. ரிஹர்சல் அதே சேம் மெத்தட் தான் யூஸ் பண்ணுவாங்க. அங்கே ஒர்க் பண்ணுற அந்த ரெண்டு பொண்ணுங்க வந்து சொல்லுங்க, சார் நம்ம மெத்தடே தான் அவங்களும் யூஸ் பண்ணுறாங்க, ரெண்டு பேர்ட்டும் ஒரே மாதிரி தான் இருக்குன்னு சொன்னேன். காங் வந்து யோசிப்பான் என்ன பண்ணுறதுன்னு. ஆப்போசிட் மெம்பர் வர்றாங்க. வந்து காங்கை ரொம்ப வந்து கிண்டல் பண்ணுற மாதிரியே பேசிட்டு போயிடுறாங்க.
நம்ம காங் கம்பெனி நேம் வந்து பிரைன். பிரைன் இப்போ நீங்கள் தான் ப்ரெசன்டேஷன் பண்ணணும் வாங்க அப்படி சொல்லிட்டு அவங்க கூப்பிட்றாங்க ஒரு லேடி. எல்லாரும் அங்கே போய் அசம்பிள் ஆகுறாங்க ப்ரெசன்டேஷனுக்கு. அங்கே இருக்க கேர்ள்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க, எப்படி தான் சார் பண்ண போகிறாரோ, ஒரு வேளை எதுவும் பேசாமல் இருந்துருவாரோ அப்படி சொல்லிட்டு அங்கே இருக்க கேர்ள்ஸ் எல்லோரும் பதட்டமாக இருக்காங்க.
அப்போ தான் பார்க் சொல்லுவாங்க, சார் என்றைக்குமே கிவ் அப் பண்ண மாட்டார். காங் அங்கே போய் அமைதியாகவே இருக்கான், எதுவுமே பேச மாட்டேங்கிறான். என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு எல்லாரும் ரொம்ப பேச ஆரம்பிச்சிட்டாங்க. காங் அப்போ தான் அங்கே இருக்க கையில் வச்சுருக்க அந்த பேப்பர்ஸ்லாம் கிழிச்சு போடுறான். எல்லாருக்கும் ஒரே ஷாக்கு, என்ன இவன் எப்படி பண்ணுறான்னு. காங்கும் அதே மாதிரி நல்லா இன்ஸ்பிரேஷனாக நல்லா மோட்டிவேஷனாக பேசிடுவான். அங்கே இருக்க ஒருத்தர் பேசுவார், சூப்பராக பண்ணீங்க, ஆனால் நான் ஒரு ரூமர் கேள்விப்பட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. என்னது அப்படி சொல்லிட்டு காங் கேட்குறான். உங்கள் கம்பெனிக்கு மேலே டாப் ஃப்ளோரில் என்ன நடக்குது, அவனுக்கு என்ன வேணும் அப்படி சொல்லிட்டு கேட்குறாங்க. காங் அப்படியே அமைதியாகவே சைலண்டாகவே இருக்கான், எதுவுமே சொல்லலை. பிளாக் கலர் ஹூடி போட்டவனும் அங்கே தான் இருக்கான். இப்போ தான் காட்டுறாங்க என்ன நடந்துச்சுன்னு. காங் அந்த பிளாக் கலர் ஹூடி போட்டவனை மீட் பண்ண போயிருப்பான். அப்போ தான் அவன் ஃபேஸ் ரிவீல் பண்ணுறாங்க. அது நம்ம ஹீரோ தான். நம்ம ஹீரோ நேம் யூன் ஹான்கி. நீ என்ன நினச்சிட்ருக்க, உனக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது, கம்பெனியில் என்ன நடக்குதோ உனக்கு தெரியுதா, நீ செலிப்ரிட்டிஸ் கூடயும் பேச மாட்டேங்கிற, அவங்க பேஜையும் ஃபாலோ பண்ண மாட்டேங்கிற, எதையுமே நீ கண்டுக்கிற மாட்ற, எப்படி நம்ம வந்து ப்ராஃபிட் பார்க்குறதுன்னு சொல்லிட்டு காங் சொல்லிகிட்டு இருப்பான் ஹீரோ கிட்ட. ஹீரோவும் அமைதியாக இருப்பான். அப்புறம் ஹீரோ தான் பேச ஆரம்பிக்கிறான். இப்போ ப்ரெசன்டேஷன் நடக்கிற எல்லா பிளான்ஸும் அவன் தான் போட்டு கொடுப்பான் ஒரு ஷீட்டில். ஹீரோ எல்லா டீட்டெயில்ஸையும் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவான் காங் கிட்ட, உங்களுக்கு இவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்கும் நம்ம கம்பெனிக்கு. காங்கும் எதுவும் சொல்ல மாட்டான், ஏன்னா அவன் ரொம்ப திட்டியிருப்பான். இங்கே இருக்க எம்ப்ளாயிஸ் எதுவுமே உங்களுக்கு தெரியாது, அவங்கள பற்றி ஒரு விஷயம் கூட உனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு காங் வந்து ரொம்ப பேசியிருப்பான். அப்புறம் தான் நம்ம ஹீரோ வந்து நம்ம உலகத்தெல்லாம் மாற்ற முடியாது அப்படி சொல்லிட்டு எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி டீட்டெயில்ஸாக அந்த ப்ராஃபிட் பற்றிலாம் சொல்லிடுவான். அதோட காங்கும் அமைதியாக போயிடுவான். அப்படியே கட் பண்ணால் நம்ம ஹீரோயின் தான் காட்டுறாங்க. டான்ஸ் ஆடுறதுக்காக எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ அந்த கூட்டத்தில் ஒரு ஆளாக உட்காந்துருக்கான். நம்ம ஹீரோயின் டான்ஸ் ஆடுறத பார்க்குறான். பர்ஃபார்மன்ஸ்லாம் முடிஞ்ச பிறக்கும் பொக்கே கொடுக்கறதுக்காக ஹீரோ போகிறான். ஹார்ட் பீட்லாம் எகுறுது அவனுக்கு. ஹீரோயினே பார்த்துட்டே நிற்கிறான் எதுவுமே பேசாமல். அங்கே ஒருத்தவன் நிற்கிறான் கோட் போட்டு. யார் நீங்கள், ட்ரெஸ்ஸிங் ரூம்லாம் நீங்கள் அலோ கிடையாதே அப்படி சொல்லிட்டு கேட்குறான் ஹீரோவை பார்த்து. ஹீரோ அப்படியே எதுவுமே பேசாமல் அவன்கிட்ட போய் பொக்கேயை கொடுத்துட்டு போயிருவான். அங்கே இருக்க எல்லாரும் அவனை கிண்டல் பண்ணுவாங்க, என்ன ஒரு பையன் வந்து உனக்கு பொக்கே கொடுத்துருக்கான் சூப்பர்னு சொல்லிட்டு அவனை கிண்டல் பண்ணிட்டு இருப்பாங்க. ஹீரோவும் அப்படியே நடந்து போயிடுவான். ஹீரோ ரொம்ப பாவமாக போயிட்டு இருக்கான் நடந்து. அங்கே இருக்க எல்லாரையும் பார்த்துட்டு மாஸ்க்கு கேப்லாம் எடுத்து போட்டுக்கிறான். அப்படியே கட் பண்ணால் நம்ம ஹீரோயின் தான் காட்டுறாங்க. ஹீரோயின் யாருக்கோ வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கோட் போட்டவன் வர்றான். யாருக்காக வெயிட் பண்ணுற, எனக்காகவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். நான் ஸ்மித்துக்காக வெயிட் பண்ணுறேன். ஸ்மித்தா அவன் ஒரு லூஸு அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லுவான். ஸ்மித்தை பற்றி தப்பாக பேசுனா அவ்வளோதான்டா உனக்குன்னு சொல்லிட்டு அவனை போட்டு அடிப்பா. நம்ம ஹீரோயின் நேம் வந்து சே ராவுன். அங்கே ஒருத்தன் சே ராவுன்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு வருவான். கொடுங்க பொக்கே வந்துருச்சா அப்படி சொல்லிட்டு ஹீரோயின் பொக்கே வாங்கிட்டு போயிடுவா. எப்படி உனக்கு மட்டும் மைனர் ரோல் தானே பண்ணுற, அப்புறம் எப்படி உனக்கு கிஃப்ட்டு வருது, யார் இந்த இதை கொடுக்குறா அப்படி சொல்லிட்டு அந்த கோட் போட்டவன் கேட்பான். நான் ஜாபை ரிசைன் பண்ண போகிறேன், வேலையை விட்டு நிற்க போகிறேன் அப்படி சொல்லிட்டு ஹீரோயின் சொல்லுவாள். ஏன் திடீர்னு இப்படி சொல்கிற அப்படி சொல்லிட்டு அவன் கேட்பான். நான் வேறு ஜாப் பார்த்துட்டேன், நான் அதுக்கு போக போகிறேன் அப்படி சொல்லிட்டு அவள் ஹீரோயின் சொல்லுவாள். ஹீரோயின் ஒரு டான்ஸராக தான் இருப்பாள் இப்போ வரைக்கும். அப்புறம் ஹீரோயின் அந்த பொக்கே பார்த்துட்டு ரொம்ப thank you, இவ்வளோ நாள் எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு அப்படி சொல்லிட்டு ஹீரோயின் பொக்கே பார்த்து சொல்லிட்டு இருப்பா. இப்படி நீ சொல்லாமல் இப்படி திடீர்னு வந்து ரிசைன் பண்ணுற, ஏன் இப்படி பண்ணுற, எதனால் நீ இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்டுக்கிட்டே இருப்பான். அவள் எதுவுமே ஹீரோயின் அமைதியாகவே இருப்பாள், எதுவுமே சொல்ல மாட்டா. ஹீரோவை காட்டுறாங்க. ஹீரோ கையில் ஒரு ஃப்ளவர் டெலிவரி பண்ணுற ஒரு கார்டு இருக்குது, வச்சு பார்த்துட்டு இருக்கான். ஒரு லேடி நம்ம ஹீரோ கிட்ட பேசிட்டு இருக்காங்க. நீங்கள் மறுபடியும் பொக்கே கொடுத்தீங்களா, நீங்கள் சொல்ல வேண்டியதானே, நான் உங்கள் ஃபேன்னு, நீங்கள் ஏன் பயப்படுறீங்க, இது ஒரு நேச்சுரல் தானே, ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்களும் பிடிச்சிருக்கும், அது அவங்கள்ட்ட சொல்கிறதுக்கு என்ன, ஏன் இவ்வளோ பயப்படுறீங்க, உங்களால் முடியும் அப்படி சொல்லிட்டு அந்த லேடி வந்து ஹீரோகிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. என்னால் முடியலை, என்னால் சொல்ல முடியல, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, ஒரு மாதிரி தயக்கமாக இருக்குது அப்படி சொல்லிட்டு ஹீரோ சொல்லுவான். ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், நான் உங்களோட ஃபேன், உங்களோட ஃபேன்னு அப்படி சொல்லிட்டு அந்த லேடி சொல்லுவாங்க. ஸ்பீடாக சைக்கிள் ஓட்டிகிட்டு போங்க, போகும்போதே சொல்லிகிட்டே போங்க உங்களோட ஃபேன்னு, எனக்கு சைக்கிள்லாம் ஓட்ட தெரியாது அப்படி சொல்லிட்டு ஹீரோ சொல்லுவான். வேறு ஏதாச்சும் பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு வேறு ஐடியா கொடுப்பா. அதுக்கும் அவன் ஓகே சொல்ல மாட்டான். நான் ரொம்ப ஹெல்த்தியாக தான் இருக்கேன் அப்படி சொன்னோன்னே அவளுக்கே கடுப்பாயிரும், போடா அப்படின்னு சொல்லிட்டு அவள் ட்ரிங்க்ஸ் எடுத்து குடிச்சிட்டு இருப்பா. ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருப்பான். அப்போல்லாம் நினச்சி பார்த்துட்டே இருப்பான் சொன்னதை, நான் உங்களோட ஃபேன், உங்களோட ஃபேன்னு. ஸ்விம் பண்ண போவான், அங்கேயும் சொல்லிகிட்டே இருப்பான், சத்தமாக கத்தி சொல்லுவான் நான் உங்களோட ஃபேன் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே இருக்க கேர்ள்ஸ் எல்லாருமே அவங்கள தான் சொல்கிறான் போலன்னு நினச்சிட்டு என்னோடய ஃபேன் தானே நீங்கள், என்னோடய ஃபேன் தானேன்னு சொல்லிட்டு ஹீரோவை சுற்றி வளைச்சிருவாங்க எல்லாருமே. ஐயோ இல்லை அப்படி சொல்லிட்டு ஹீரோ எப்படியோ அவங்கள்ட்டலாம் தப்பிச்சு வந்துடுவான். அப்படியே கட் பண்ணால் நம்ம ஹீரோவையும் காங்க தான் காட்டுறாங்க. லிஃப்ட்டில் ரெண்டு பேர் போவாங்க. ஏன் நேற்று வரல, வேலை பார்க்குறவங்களாம் கூட சேர்ந்து எல்லோரும் டின்னர் போகலாம் தானே பிளான் பண்ணியிருந்தோம் நேற்று, ஏன் நீ வரல, எல்லாத்துக்கும் ஓகே தானே சொன்ன, நீ உன்னால் பண்ண முடியும்லாம் சொன்னில்ல, இப்போ ஏன் நீ வரல, திரும்ப திரும்ப ஏன் அதே தப்பை பண்ணிக்கிட்டு இருக்க அப்படி சொல்லிட்டு காங் கேட்பான். ஹீரோ அப்போ தான் யோசிச்சு பார்க்குறான். ஆக்சுவலி நேற்று ஹீரோ வந்து போயிருப்பான், எல்லாரும் டின்னர் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஹீரோ போவான். அங்கே இருக்க ஒரு லேடி எந்திரிச்சு பேசுகிறாங்க, ஸ்ப்ரிங் முடி. அவங்க எந்திரிச்சு பேசுவாங்க, யோன்கி வந்து எதுவுமே பண்ண மாட்றாரு, நம்ம காங்னால தானே எல்லாமே இங்கே பண்ண முடியுது, நம்ம காங் தான் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு காங்கை பற்றி ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருப்பாங்க. எல்லாரும் ரொம்ப காங் காங்னே எல்லாரும் கத்துவாங்க. காங்கும் எந்திரிச்சு அப்புறம் பேச ஆரம்பிச்சிருவான். நான் வந்து ஆமாம் ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன், ஆனால் யோன்கி வந்து என்னோட ஃப்ரெண்டு, அவனை பற்றி அப்படி தப்பாலாம் பேசாதீங்க, அவனையும் நீங்கள் வந்து ஈஸியாகவே எடுத்துக்கோங்க, அவனும் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுவான், நானும் ஹார்ட் ஒர்க் பண்ணுவேன் அப்படி சொல்லிட்டு உட்காந்துருவான். அதோட தான் நம்ம ஹீரோ வந்து திரும்பி போயிடுவான். ஹீரோ அதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு சாரி எனக்கு ரொம்ப டயர்டாக இருந்துச்சு நேற்று, அதனால தான் வர முடியலை அப்படி சொல்லிட்டு ஹீரோ சொல்லுவான். நீ இப்படியே தான் இருக்க, மாறுவியா மாட்டியா அப்படி சொல்லிட்டு நம்ம காங் கேட்பான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடு அப்படி சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் போயிடுவான். ஏன்னா நம்ம ஹீரோ ரொம்ப ஷை டைப்பு, யார்கிட்டையும் பேச மாட்டான், வந்து கூட பேச மாட்டான், எப்போதும் இந்த பிளாக் கலர் ட்ரெஸ் தான் போட்டிருப்பான். அவனை எப்படியாச்சும் சேஞ்ச் பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு தான் நம்ம காங் வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருப்பான். காங்கும் நம்ம ஹீரோவும் நடந்து வந்துட்டு இருக்காங்க.
அங்கே ஒரு பொண்ணு நிற்கிறா. அவங்க நேம் வந்து மிஸ் கிம், ஹீரோவோட செக்ரட்டரி அவங்க தான். ஹீரோ முன்னாடி ஒரு லெட்டரை நீட்டுறா. என்னன்னு பார்த்தா அதை ரிசைன் பண்ணுற லெட்ரு, ஜாப் ரிசைன் போட்டிருக்கு. அப்படியே நம்ம ஹீரோ லைட்டாக நிமிர்ந்து பார்ப்பான். அதுக்கே கண்ணை பார்த்ததும் அப்படியே அந்த பொண்ணு கீழே குனிஞ்சிருவா. நம்ம ஹீரோவை பார்த்து அவ்வளோ பயப்படுறா, கையெல்லாம் நடுங்குது அவளுக்கு. ஏன் என்னாச்சு, ஏன் ரிசைன் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ மெதுவாக தான் கேட்பான். இருக்க முடியாது அப்படி சொல்லிட்டு ரொம்ப பயந்துக்கிட்டே சொல்லுவா. நான் கிம்மு கிட்ட பேசிக்கிறேன், நீ ஒரு ரூமில் போய் வெயிட் பண்ணு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அவன் ரூமில் பிடிச்சி தள்ளி விட்டுட்டு வந்துடுவான் காங்கு. இப்போ சொல்லுங்க கிம், என்னாச்சு, ஏன் ரிசைன் பண்ணுறீங்க அப்படி சொல்லிட்டு கிம்மு கிட்ட வந்து கேட்பான். அப்போதான் அவன் மூச்சே விடுவா. அவ்வளோ நேரம் அவ்வளோ பயமாக இருக்கும் அவளுக்கு ஹீரோ கிட்ட நிற்கவே. இல்லை என்னால் ஒர்க் பண்ண முடியாது, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நான் ஹானஸ்ட்டாக தான் உங்களுக்கு ஒர்க் பண்ணேன், ஆனால் வந்து என்னால் நிம்மதியாகவே இங்கே இருக்க முடியலை, என்ஜாய் பண்ணி இந்த ஒர்க்கை பண்ண முடியலை, ரொம்ப பயந்து பயந்து பண்ணுற மாதிரி இருக்குது, என்னோடய வாழ்க்கையை நான் வாழணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிம் சொல்லுவாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இந்த இடத்துல நீங்கள் சூப்பராக ஒர்க் பண்ணுறீங்க, இன்னும் கொஞ்ச நாள் மட்டும் எனக்காக இருங்க ப்ளீஸ் அப்படி சொல்லிட்டு காங் கேட்பான். அவளும் ஓகேங்கிற மாதிரி தான் கீழே குனிஞ்சிருப்பா. நம்ம ஹீரோ இன்னமும் அந்த லேடி சொன்னதை நினச்சி பார்த்துக்கிட்டு இருப்பான். எப்படி நம்ம ஃபேன் சொல்கிறது, அந்த லேடி சொல்லியிருப்பாங்க மற்றவங்களோட சேர்ந்து பழகுங்க அப்போ தான் வரும், அப்படி ப்ராக்டிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பார்லருக்கு தான் நம்ம ஹீரோ போகிறான். அங்கே போய் கால் தான் எடுத்து வச்சுருப்பான். அங்கே இருக்க கேர்ள்ஸ் எல்லாரும் வாங்க வாங்க, ஒரு ஆள் ஜாக்கெட்டு கேப்பு கிளாஸ்ன்னு எல்லாத்தையும் கழட்டிருங்க. போய் உட்கார வச்சுட்டு நம்ம ஹீரோ வேறு அப்படியே உட்காந்துருப்பான். நாங்கள் உங்களை செலிப்ரிட்டி மாதிரி மாற்றுறோம், அவ்வளோ ஹேண்ட்ஸமாக மாற்றுறோம்னு சொல்லிட்டு ஹேர் கட்டு எல்லாமே பண்ணி விடுவாங்க. ஹேர் ஸ்டீம்லாம் பண்ணுவாங்க. நம்ம ஹீரோவும் அப்படியே முழிச்சுக்கிட்டே இருப்பான். அந்த லேடி சொல்லியிருப்பாங்க, இப்படி அன்ஃபெமிலியரான ஃபேஸை பார்த்தா தான் உங்களுக்கு பயம்லாம் போகும், உன்னால் கேஷுவலாக பழக முடியும் அப்படி சொல்லிட்டு. அதனால தான் அவன் இப்போ சலூனுக்கு வந்திருப்பான். ஹீரோ இப்போ காரில் தான் போயிட்டுருக்கான். டிரைவ் பண்ணிகிட்டு இருக்கும் போதே நான் உங்களோட ஃபேன் சொல்லிகிட்டே தான் போகிறான். பொக்கே வச்சுருக்கான். அதை பார்த்துட்டு அப்படியே ஒரு கனவு உலகத்துக்கே போயிட்டான். போய் பொக்கே கொடுத்து நம்ம ஹீரோயின் கிட்ட நான் உங்களோட ஃபேன் அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி சர்ப்ரைஸாக பார்க்குற மாதிரி இதெல்லாம் ஹீரோ நினச்சி பார்த்துட்டே போவான். பார்த்து ரொம்ப ஷையாக ஃபீல் பண்ணிட்டுலாம் போவான். போயிட்டே இருக்கும்போது ஒரு கார் அப்படியே மோதிடுறான். சிக்னலில் ரெட் லைட் போட்டது கூட தெரியாமல் நம்ம ஹீரோ போய் காரை போய் மோதிடுவான். உள்ளேருந்து ஒரு பொண்ணு இறங்கி வருது. அது நம்ம ஹீரோயினி. பார்க்குறான், ஐயோ இவளையா போய் இடிச்சோம். ஹீரோயின் நடந்து இறங்கி வர்றா. உள்ளே இருக்கீங்களா, உங்களுக்கு எதுவும் அடி எது பட்டுருச்சா, பயப்படாதீங்க, கார் ஓட்டுறதுக்கு புதுசா, வெளியே வாங்க அப்படி சொல்லிட்டு நம்ம ஹீரோ கூப்பிட்றா. ஹீரோவுக்கு பயமா இருக்கு, வரவே மாட்றான், க்ளோஸ் பண்ணிக்கிறான். சரி இப்போ எடுத்து பொக்கேவை கொடுத்துருவோமா அப்படின்னு சொல்லிட்டு பொக்கேலாம் கையில் எடுக்கிறான். பரவாயில்ல பயப்படாதீங்க வாங்க, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் ரொம்ப சாஃப்டாக பேசிகிட்டு இருப்பா. ஹீரோ சரி பொக்கேயை கொடுத்துருவோன்னு சொல்லிட்டு அப்பதான் நீட்டை போவான். ஹீரோயின் ரொம்ப பஜாரி மாதிரி கத்த ஆரம்பிச்சிருவா. ஒழுங்கு மரியாதை வெளியே வர்றியா இல்லையாடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கத்த ஆரம்பிச்சிருவா. ஹீரோ நினைப்பான், சரி காசை கொடுத்து எப்படியாச்சும் கரெக்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு காசை லைட்டாக கிளாஸை ஓப்பன் பண்ணிட்டு நீட்டுவான். நீ மன்னிப்பு கேட்காம காசை கொடுத்து என்னை கரெக்ட் பண்ணலாம் பாக்குறியா, காசு தான் எல்லாமே நினச்சிட்டியாடா, ஒழுங்கு மரியாதை வெளியே வாடா. கார் மேலே ஃப்ரண்ட் மேலே வந்து ஏற ஆரம்பிச்சிருவா. வர்றியா இல்லையா, காசெல்லாம் எரிஞ்சிருவா. ஹீரோவும் கார் எடுத்துட்டு ஃபாஸ்ட்டாக போயிடுவான். ஹீரோயின் இருடா ஏமாத்திட்டா போற அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கீழே கிடக்கிற காசெல்லாம் பொறுக்கிட்டு ஹீரோவை சேஸ் பண்ணி போயிட்டு இருப்பா.
ஓகேடா, இதோட ஃபஸ்ட் பார்ட் முடிஞ்சிருச்சு. நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாச்சும் பிடிக்கலனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you.